வணக்கம்ப்பா. இந்த சிவப்பரிசி மாப்பிள்ளை சம்பா, மாப்பிள்ளை சம்பாவும் சிவப்பாக இருக்கும் அந்த தோல். அதை வந்து அதில் வந்து அதிகப்படியான சத்து இருப்பா. ஏன்னா அதில் வந்து அந்த நிறம்தான் காரணம். அந்த நிறத்தில் வந்து அவ்வளோ சத்து இருக்குது. நம்ம சாப்பிட்டா கூட, கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு வந்து பில்லாயிரும். கொஞ்சம் இப்போ வெள்ளை சாதம்னா நம்ம நிறையா சாப்பிட வேண்டிய வரும். இது கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லானது இருக்கும். சீக்கிரத்தில் பசி எடுக்காது. அதனால் சர்க்கரை நோய்க்காரவங்க இந்த அரிசியை நம்ம தினமும் கூட சாப்பிட்லாம். ஒரு நேரம் சாப்பாடை சாப்பிட்லாம். ஏன்னா அது கொஞ்சம் இந்த அரிசி மாதிரி சீக்கிரம் வேகாது. இப்போ மத்தியானம் ஆக்க போகிறோம்னா காலையிலே அதை ஊற வச்சிடணும். ஊற வச்சுட்டு அப்புறம் நம்ம குக்கர்லேயோ இல்லை எப்படியோ வச்சு நம்ம சாப்பிட்லாம். சாப்பிடும்போது நம்மளுக்கு கொஞ்சமாக சாப்பிட்டா கூட வயிறு ஃபுல்லாயிரும். அதனால தான் இந்த சர்க்கரை நோய்க்காரவங்க சாப்பிட்லாம். அந்த சிவப்பு நிறம் வந்து புற்றுநோய் செல்களை கூட அழிக்கக்கூடியதான். அதனால் எல்லோரும் சாப்பிட்றது நல்லது. சர்க்கரை நோயாளிகள் மட்டும் இல்லை, எல்லாருமே சாப்பிட பழக்கி குழந்தை குட்டி எல்லாருமே வீட்டில் சாப்பிட்லாம்ப்பா.